வாங்க நண்பா, சாப்பிட்டு அப்படியே ஒரு டீ ஒன்று குடிச்சிக்கிட்டு இருக்கோம். டைம் ஆயிடுச்சு, இந்த கரெக்டு மணி ஆகி போச்சா? லைவே போடவே முடிய மாட்டேங்குது. எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு ப்ரெஷர்னால கொஞ்சம் லைவ் போட முடியல. தூங்குறதுக்கு லேட் ஆகி போகுதுங்களா, எந்திரிக்க முடிய மாட்டேங்குதுன்னு சொல்லி கொஞ்சம் லைவ் போட முடியல.
அப்பா, ஃபேன் ஆஃப் அப்பா, குளிருது.
அதான் சாப்பிட்டு முடிச்சு இப்போ தான் இருல இட்லி சாம்பார் சட்னியும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு சரி ஒரு அரை மணி நேரம் மட்டும் லைவ்ல பேசிட்டு அப்படியே டக்கு புக்குன்னு பேசிட்டு போவோம் நம்ம நண்பர்கள்ட்ட பார்த்து. வாங்க நண்பா, என்னாச்சு தெரியுமா? ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து லைவ் போட்டு லைவை சரியாக போட முடியல. ஃபேனை ஆஃப் பண்ணுறது பக்கிய.
பிடி குளிர்ச்சுன்னா ஃபேன் ஆஃப் பண்ணுது.
ஏய் மண்டையை சரி பண்ணு கண்டிமா, லைவ் போட்டுக்கிறீங்களே இது வாரி என்ன பண்ணுற நீ?
ஓகே, கரணி, நீ தானே மண்டைய சரி பண்ண சொன்ன.
ஐயோ முடிய அப்படி முன்னாடி பண்ணக்கூடாது கண்டிமா,
இப்படி தானேப்பா பண்ற.
கரணி அமைதியா இரு.
இப்போதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
நீ வாய மூடு, அவ தான் சரி பண்ண சொன்னா.
அதுக்கு போட்டு நீ கசக்க, ஐயோ அப்படி கசக்கூடாது.
லைவ்ல அவன் இவன் பேசாத கரணி.
நான் சென்று விடு கண்டிமா, நல்லா தான் இருக்கு விடு. நீ அப்பா
இங்க தூக்கி இருக்கு.
பரவாயில்ல விடு.
இப்பதான் சரியா இருக்கு.
எந்த சொரிஞ்சிட்டு கிடக்க.
ஆ, மூடு.
ஐயோ அம்மா, அதில் போட்டு அதில் போட்டு போச அதில் பேசுமா, அதில் அங்கே போய் பேசு. வாங்க, டீ குடிச்சு முடிச்சாச்சு நண்பா. வாங்க நண்பா, எங்கே யாருமே காணோம், ஜீரோ பேர் தான் இருக்கீங்க. நம்ம லைவ் போடாதனால யாருமே வர மாட்டேங்கிறீங்க. கேட்டால் என்னங்கிறாங்க, மானிட்டேஷன் ஆனதுக்கு அப்புறமா வந்து கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் நம்மளுடைய வீடியோஸ் வந்து போகாதுங்கிறாங்க. எப்படி நேரம் உட்காந்துக்கிறேன் எப்படி ஒரு தலைவணி கொண்டாமா ப்ளீஸ். ஒரு அரை மணி நேரம் அப்படியே பேச லைவ் பேசிட்டு போய் தூங்குவோம். இந்த லைவ்ல இந்த ஒரு நண்பர் ஒருத்தர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். வந்துட்டு எனது ஒருத்தர் வந்தால் திரும்ப போயிட்டாப்புல. கூடு சகா, நீ உங்கள் அம்மா கூப்பிட்டு சகா அதில் பேசுமா, 2 வாரத்துக்கு பேசி வச்சு நாங்கள் படுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் கட் பண்ண எங்க அம்மா புரிஞ்சு.
அப்படியா படுக்க போகிறேன், சரி நேரம் ஆயிடுச்சு படுத்துட்டாங்க போல. செல் இதை கொடுக்கலன்னு சகா, அதை கொடுத்துக்காம இவளும் தர மாட்டேங்கிறா, நீயும் தர மாட்டேங்கிற, ஏன்னா வேறு ஆஃப் பண்ணிட்டீங்க.
அப்போ
இதுக்கு தான் நம்ம முடிய மாட்டேங்குது.
இந்த இதை வச்சுக்கோ.
சூடு அப்பா இப்போ டீ குடிச்சு அது வந்து வேர்த்து ஊற்று எனக்கு தான் ஒரு மண்டையை பாரு. ஓ நண்பா வாங்க நண்பா, என்னாச்சு?
இல்லைன்னா இதை வச்சுக்கோ, இதை தான்.
நம்ம லைவ் போடாதனால நிறைய நண்பர்கள் ஏன் வர மாட்டேங்கிறீங்க? நம்ம கொஞ்சம் ஒர்க்கு பிரச்சனால லைவே போட முடியல. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப நாளாகி போச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நண்பா, லைவ்ல வந்து வாங்க பேசுங்க வாங்க. உங்கள் சூர்யா வந்து லைவ்ல இருக்கிறோம். எங்களோட சேனலுக்கும் தொடர்ந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து கொஞ்சம் லைவ் போட காலதாமதம் ஆயிடுச்சு. சில கொஞ்ச நாளாக வந்து லைவ் போட முடியல. நம்ம பிரச்சனை விஷயமா கொஞ்சம் அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். அப்படி வேலைக்கும் போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஒர்க் பிரச்சனால கொஞ்சம் ரொம்ப டயர்டாகிறதுனால கொஞ்சம் எந்திக்க முடிய மாட்டேங்குது. சீக்கிரமாக வந்து டக்கு புக்குன்னு வந்துமே இன்னும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பேசாமல் லைவை போட்டுடலாம் மாட்டேங்குது. ஒரு 8 மணிக்கெலாம் வேலைக்கு போயிட்டு வரவுமே ஒரு 9 மணிக்கு லைவை போட்டோம்னு வச்சுக்கோங்க. 9 to 10 மணிக்கு போட்டு அதுக்கப்புறமா கூட சாப்பிட போகலாம் மாட்டேங்குது. நாங்கள் இங்கே எங்கள் வீட்டில் வந்து இட்லி, பாசிப்பருப்பு சாம்பார், சட்னி வச்சாங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அப்படியே லைவை கொஞ்சம் நேரம் பேசிட்டு போவோம். நிறைய நேரம் ஆகி போச்சு.
ஓ இந்தா வாங்க. முதல் ஆள் நண்பா, வாங்க நண்பா. சிவமயம் ப்ரோ நல்லா இருக்கீங்களா ப்ரோ? லைவ்ல கொஞ்ச நாள் சரியாக போட முடியலைங்க ப்ரோ, கொஞ்சம் வேலை அதிகமாக, லைவ் போட கொஞ்சம் நேரம் இல்லை. நம்ம நண்பர்கள் வந்து நிறைய நண்பர்கள் வந்து நம்மளை தேடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நண்பா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சாங்களா ப்ரோ? அது இப்போ தான் லைவ் போடுவோம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் பேசிட்டு போயிடுவோம் நம்ம நண்பர்கள்ட்ட. எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பா? ஓ வாங்க ஃபாக்ஸ் கேமிங்கா, வாங்க ப்ரோ, நல்லா இருக்கீங்களா ப்ரோ? ஃபாக்ஸ் கேமிங் எப்படி இருக்கீங்க நண்பா? லைவ் வந்து சரியாக வர கொஞ்சம் சரியாக வர போட முடியல, அதுக்கு வந்து முதல்ல வந்து மன்னிச்சிக்கங்க. காரணம் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு நேரம் ரொம்ப நேரம் ஆகி போயிடுது. 9 மணிக்கு மேலே ஆயிடுதா. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு லேட்டாக தூங்குறதுனால கொஞ்சம் எந்திரிக்க முடிய மாட்டேங்குது. அதனால லைவ் போட முடியல. எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நேரமாக ஒரு 9 மணிக்கு வேலையை விட்டு வந்ததுமே ஒரு 10 மணிக்கு லைவை போட்டு 11 மணிக்குள்ள முடிச்சிடணும். முடிச்சுட்டு கூட அப்படி சாப்பிட்டு படுத்துடலாம் இருக்கு. ஸோ நண்பா வாங்க நண்பா. சாப்பிட்டாச்சுங்க சிவமயம் ப்ரோ, சாப்பிட்டாச்சுங்க ப்ரோ. இட்லி சட்னி சாம்பார் சாப்பிட்டேன் ப்ரோ. நான் தான் வேலைக்கு போயிட்டு வந்து மாவு வாங்கிட்டு வந்தேன். நான் வேலைக்கு போயிட்டு வரைக்கும் 8:30 மணிக்கு மேலே ஆயிருங்களா. அதுக்கப்புறமா வர்ற வழியில தான் மாவையும் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் இட்லியை வச்சாங்க. எல்லாம் வச்சுட்டு இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிட்டு இப்போ தான் முடித்தோம். முடிச்சுட்டு அப்படியே டீ ஒன்று அடிச்சுட்டு அப்படியே இப்போ தான் உங்கள்கிட்ட லைவில் ஒரு ஹாஃப் அன் ஹவராக உங்கள்கிட்ட பேசிட்டு போயிடுவோம் அப்படின்னு வந்தோம். ஸோ நண்பா எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவில் வாங்க. உங்கள் நண்பன் சூர்யா வந்துருக்கிறோம், பேசிக்கிருக்கிறேன். நாங்கள் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி சட்னி சாம்பார் சாப்பிட்டோம் ப்ரோ. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? ஸோ லைவ்ல அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 7 பேர் அங்கே நிற்கிறீங்க. லைவ்ல வந்து கொஞ்ச நாள் சரியாக வர போட முடியல. அதுக்காக வந்து முதல்ல வந்து எல்லோரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர்னால. இருந்தாலும் லைவ்ல நம்ம சரி வர லைவ் போட்டால் தான் நமக்கு வந்து கண்டினியூவாக நம்மளோட வியூவர்ஸில் வந்து ரெகுலராக நமக்கு வாட்சிங் வருவாங்க.
நான் நடுவுல படுத்தேன்.
அப்புறம் தான் நம்மளுடைய சேனல் வந்து கொஞ்சம் க்ரோத் ஆகும்.
நான் நடுவுல தான் படுத்தேன்.
அப்படிங்கிறனால தான் வந்து லைவ் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ லேடிஸ் ஹவுஸ் ஒய்ஃபில் வீட்டில் இருக்கிறவங்கள வந்து நல்லா ரெகுலராக போடுவாங்க.
ஆமா, நான் மூடி தானே படுத்தேன்.
இன்னொன்று லேடிஸுங்களுக்கு நிறைய பேர் வந்து நிறைய வந்து சேட் பண்ணுவாங்க. பசங்களுக்கு அந்த அளவுக்குலாம் பண்ண மாட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம சேனல் வந்து இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 2 வருஷத்துக்கு தொட போகுதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நிறைய பேர் வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஜென்ஸுக்குமே ஓரளவுக்கு இப்போ நான் புதிய யூடியூபர் ஆன எனக்கு வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. லைவ்லேயும் நிறைய பேர் வந்து சேட் பண்ணுறாங்க. அதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க ப்ரோ. தொடர்ந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓ என்னங்க ப்ரோ, ஸ்ரீலங்காவில் செம்ம மழைங்களா? இங்கேயுமே பார்த்தீங்கன்னா போன வாரம் இடையில கொஞ்சம் நல்லா மழை தாங்க, கிளைமேட்டே பயங்கரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன சண்டே அன்றைக்கி வந்து நம்ம பழனிக்கு போயிருந்தோம். இப்போது சண்டே அன்றைக்கி தான் போய் எத்தனை நாள் ஆகுது கண்டிப்பாக ஒரு 2-3 நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா சரியான மழை. அங்கே பழனிலையுமே நாங்கள் வந்து லைவ் போட்டிருந்தோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும். முதல்ல வந்து எதுவும் சத்தம் போடுவாங்கன்னு சொன்னாங்க. பட் ஆனால் யாரும் எதுவும் சொல்லலை.
3 நாள் 3 நாள் ஆகுது பாருங்க.
3 நாள் ஆச்சா? சண்டே அன்றைக்கி தான் பழனி போயிட்டு வந்தோம். அந்த டயர்டே எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி தான் அவங்களுக்கு எங்கள் வீட்டுக்கார அம்மாக்கெல்லாம் வந்து சரியாச்சு. பழனி படிக்கட்டு ஏறி போயிட்டு வந்ததுக்கு அவ்வளோ டயர்டாமா அவங்களுக்கு.
ஆமா, என்ன வலிக்குது அம்மாக்கு.
இன்னமும் அந்த கால் வலி இருக்குங்கிறாங்க. எனக்கு கூட வந்து நேற்று வரைக்கும் இருந்துச்சு, இப்போ இல்லை.
அப்ப திருப்பதிக்கு போனா?
அங்கேயும் கிளைமேட் பயங்கரமாக இருந்துச்சு.
அப்ப திருப்பதிக்கு போனா?
வேலைக்கெல்லாம் போக முடியாது. 2 நாளைக்கு லீவ் போட்டு தான் போகணும். வந்து போயிட்டு வந்து 2 நாள் லீவ் ஆகும். ஸோ நண்பா, நீ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அங்கேயும் நல்லா மழை தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இடையில கொஞ்சம் போன வாரத்தில் மழை பேஞ்சுது, இப்போ இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் இல்லாமல் கூட இருக்க முடியல, வெக்கையாக இருக்குது. இருந்தாலும் காலையில் எந்திக்க முடிய மாட்டேங்குது, குளிர் பட்டைய கிளப்புதா. இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் இருக்கும். என்ன எந்திக்கிறப்ப ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாண்டா தூங்கலாண்டா தான் தோணுது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்கிறது, குளிர் வந்து பயங்கரமாக இருக்குது. இன்னும் மார்கழி மாதம் போச்சுன்னா இன்னும் 2 வாரம் ஆச்சுன்னா குளிர் பயங்கரமாக இருக்கும். என்னங்கிறீங்க? அதுவும் கார்த்திகை மாதம் வந்து இந்த ஐயப்ப பக்தர்களை மாலை போட்டு ஐயோ குளிக்கிறப்ப வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அது சிவமயம் ப்ரோ, நீங்களாம் மாலையெல்லாம் போடுவீங்களா? கார்த்திகை மாதம் வந்து ஐயப்பனுக்கு மாலையெல்லாம் போடுவீங்களா ப்ரோ?
அவங்க எந்த ஊரு?
ம் சிவமயம் அவர் தெரியும். ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா, கேரளா, கேரளா பக்கம் தான்.
சபரிமலை எந்த ஊர்ல இருக்கு?
இங்கேருந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் போயிடலாம். ஸோ வாங்க நண்பா, லைவில் என்னாச்சுங்க? அந்த பக்கம் வந்து வர்றீங்க. ஒரு ஆள் தான் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இப்போது. வாங்க நண்பா, அந்த 5 பேர் வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, உங்கள் நண்பன் சூர்யா லைவ்ல பேசியிருக்கோம். ஒரு அரை மணி நேரம் மட்டும் தான் லைவ்ல பேச முடியும். ஏன்னா நேரமாக போய் தூங்கணும். நாளையிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஒரு 9:30க்குள்ள லைவை போட்டுறேன். வந்ததுமே வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டு லைவை போட்டுட்டு ஒரு 10:30க்குள்ளே லைவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிடணும். ஸோ நாளையிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து 9:30 மணிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் 9:30 to 10க்குள்ளே லைவில் வரேங்க ப்ரோ. உங்கள்கிட்ட லைவில் பேசி முடிச்சுட்டு கூட நம்ம வந்து சாப்பிட போய்க்கலாம், பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை. இல்லை நேரமாக இருந்துச்சா காலையில் கூட லைவ் போடலாம். ஸோ நண்பா, தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நம்ம பிரச்சனைகள்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக கடவுள் மேலேயும் பாரத்தை போட்டு கோயிலுக்குள்ளாவும் போகிறோம். இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறமா வந்து நாங்கள் வந்து பழனிக்கு போயிருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா என் ஒய்ஃபு வந்து இப்போ 2வது டைம் பழனிக்கு வந்திருக்கிறாங்க. நான் வந்து ஒரு 4-5 டைம் போயிருப்பேன்னு நினைக்கிறேன். டூர் போனப்போ காசு கோயில்களுக்கு நான் அதிகமாக போக மாட்டேன். இப்போ தான் ஒரு 2 வருஷ காலமாக தான் கோயில் குளத்துக்குலாம் அதிகமாக போய்க்கிருக்கிறோம். அது எல்லோரும் எதுக்காகங்கிறது உங்களை எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம நண்பர்கள் எல்லாத்துக்குமே. ஓ வாங்க தனுஸ்ரீ, நல்லா இருக்கீங்களா? நான் வந்து கொஞ்சம் வாங்க, இப்போ சரி ஒரு லைவில் வர முடியறதில்ல. ஸோ வாங்க தனுஸ்ரீ, சாப்பிட்டாச்சுங்களா? அப்படி தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க தனுஸ்ரீ. என்னதுங்க சிவமயம் ப்ரோ? ஓம் ஓம் ப்ரோ, இயர்லியாக லைவ் போடுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இயர்லியானா தினமும் சொல்கிறாங்களா? ஓம் ப்ரோ.
இயர்லி வருஷம் வருஷம் போடுங்க.
<laughs> ஆமாம்.
இயர்லி மார்னிங்கா?
ஓ இயர்லின்னா இப்போ காலையில் போட சொல்கிறாங்களோ?
ஆ.
இயர்லியாக லைவ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு சொல்லியிருக்காப்புல.
சாரி.
சரிங்க ப்ரோ, ஓகே ப்ரோ. ஆனால் நைட்டு வந்து போட்டுக்கலாம் ப்ரோ, லைவ் போடுறது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நம்ம வந்து ஒரு 9 மணிக்கெல்லாம் நம்ம எல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா கூட டக்குன்னு ஒரு 10 மணிக்கு லைவ் போட்டு ஒரு 11 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டா நோ ப்ராப்ளம்.
அப்பா அப்பா அப்பா, ஏர்லனினா ஆரம்பமா அந்த லைவ் போட்டுக்கிட்டே இருங்க.
தொடர்ந்து லைவ் போடுங்க அப்படிங்கிறீங்களா?
அடிச்சு பார்த்தேன்.
அப்படியா? ஸோ நண்பா, சரிங்க நண்பா, கண்டிப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் தினமும் லைவ் போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இப்போ தான் கொஞ்சம் நாங்கள் போட முடியாமல் போச்சு. அதான் சொல்கிறேன் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை பழனிக்கு போயிட்டு வந்தனால அந்த டயர்லேயே ஒரு 2 நாள் போயிடுச்சு. பழனியில் போட்டேன், அது பயந்து பயந்து லைவ் போட்டோம். யாரும் எதுவும் செல்லை பிடிங்கிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு இதில்.
பட் கடைசி வரை செல்லு புடுங்கல.
ஆமாம், யாரும் எதுவும் வாங்கலை.
யூடியூப்பர்.
ஆ ஆ மிதிக்காத கன்னிமா, பாரு பாப்பா விளாட்றத பாரு. ஏ மிதிக்காத.
சாரிப்பா.
நீ மிதிக்கிறது தெரியுது. இந்த இப்போ பேசு லைவ்ல.
I have தூக்கம். தீ கொளுத்தி, தீ கொளுத்தி, தீ கொளுத்தி.
ஓ, அவங்க இல்லைன்னு இருக்கிறாங்க கன்னிமா. நோங்க, இயர்லி இயர்லி மீனிங் நேரத்துக்கு போடுங்க. அது இந்த நைட்லேயே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்ச வரைக்கும் போடுங்க அப்படிங்கிறாங்க.
ஆனா அதுல ஏர்லி நடிச்சு பார்த்தா ஆரம்ப அப்படின்னு.
ம். அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருமே நமக்கு நம்ம எல்லாருமே வந்து என்ன இங்கிலீஷில் நம்ம பிறந்து வளர்ந்த மாதிரி இருக்கும். அப்பாக்கே ஒரு அரை ஒரு இங்கிலீஷ் தான்.
பேருக்கு தான் +2.
ம். உனக்கு தேவைடி, உனக்கு வேணுங்கிறதுல சொல்லி கொடுத்தேல. என்ன இது? என்ன கொசுவா? அது ஓரமாக படுத்து இருக்கிறீங்களா? அதான் கொசு கடிச்சு கடிச்சு வச்சிருக்கு போல. அதுக்கு தான் ஃபேன் இல்லாம ஃபேன் ஓட தானே செய்யும். உனக்கு மட்டும் எப்படி ஏன் கொசு கடிச்சு?
கதவை அடைக்க மாட்டேங்க.
ஆ.
இங்க பாரு.
ஆமாம், அது நீ இந்த சந்தனம் இருக்குல்ல கண்ணி, இது சொரியாத ஊரில் எடுக்குதா?
இந்தா.
நீ கதவை
சந்தனம் இருக்கு பாத்தியா? சந்தனத்தை நீ இந்த கையில் ராவு என்ன?
காசி, கதவோட கொசு கடிக்கும்.
என்ன இந்த கையில் எடுத்து விடு.
கதவோட வா.
இப்போ இந்த புதுசாக ஒரு நண்பர் வந்திருக்காரு நினைக்கிறேன். என்னதுங்க ப்ரோ உங்கள் பேர் என்னங்க ப்ரோ? அஸ்ரா, அஸ்ரா மட்டா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாடான்னு கேட்டுறீங்களா? ஆ, சாப்பிட்டாச்சுங்க. என்னதும்மா?
Happy birthday to you daddy.
ம், சாப்பிட்டாச்சுங்க ப்ரோ, சாப்பிட்டாச்சு. வை வை பேசியிருந்தோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சாப்பிட்டாச்சுங்க ப்ரோ. புதுசாக வந்து நம்ம சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. 5வது லைக்டா அப்படின்னு போட்டிங்களா? எங்கும் சேமயம் bro. Okay bro, okay, good night bro. வாங்க, நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? ம் ம் எனக்கு கேக்குன்னு சொல்லி கேட்டிருக்கேன். அது இவங்களுக்கு சும்மா அந்த ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கி வச்சுருங்க. என் பங்கு வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்காங்களாமா. அதை வந்து அவ திங்கிறதுக்காக எனக்கு கொஞ்சம் ஊட்டிட்டு மிச்சத்தை அவங்க வாயில் போட்டுக்கிறோங்க.
இல்லையே.
இல்லை, அவங்க கேட்டிருக்காங்க.
இந்தா.
அவங்களுக்கு கேக் வேணுமாம்மா?
கேக் தீந்துருச்சு.
ம், போதும் போதும்.
ப்ரோ நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருந்தா அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ரெகுலராக வந்து கனிமா உனக்கு இதை பேசியிருக்காங்க சனி. பாப்பா குட்டி ஹாய்டா, நேம் சொல்லுங்க.
கதவடை.
புதுசாக நம்ம நண்பர்கள்
என் name S Mutharam.
கர்ணி கதவட.
சொல்லு, பேசுவா அப்படி காட்ட உனே உங்க ம்
ஆஹா. என் name S Mutharam.
இப்போ சொல்லு, உன் நேம் என்னன்னு கேட்குறாங்க, நீ கொஞ்சம் பதில் சொல்லு உங்களுக்கு.
அதான்.
ம் உன்னோட பேரை கேட்டால் நீ முத்தாரம்மன் முத்தாரம்மன் இருக்க, பேரை சொல்லு.
அதான் என் பேரு முத்துஹரணி. முத்துஹரணி அவ்வளவுதான்.
ஐயோ பாப்பா பேர் முத்து கர்ணிங்க.
ஆஹா, இல்ல இல்ல, என் பேர் முத்துஹரணி.
ம்
நான் யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன்.
அவ பேர் முத்துகரணின்னு சொல்லி யார்ட்டையுமே சொல்ல மாட்டாளாமா. நீங்களும் கேட்டா இங்கே ஒரு கனிமா அந்த மாமா என்ன நினைச்சா பாரு, பரவாயில்ல பாப்பா குட்டிக்கு பேச விருப்பம் இல்லை போல அப்படின்னு சொல்றாரு. அது அவ எப்படி தெரியுங்களா, ஃபேஸை காட்டுறதுக்கு ஒரு சில நேரம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் ஃபேஸை காட்டி பேசுவா, இல்லை முகத்தை காட்ட மாட்டா. என் முகத்தை காட்டாது அப்படிம்பா. அது மேடம் வந்து மேக்கப் இல்லாமல் வேறு இருக்கிறாங்களே, மேக்கப்போட இருந்து பேசலாம் செய்வா.
மற்றபடி பேசுவேன்.
அந்த பேசுங்க பாருங்க, பேசு.
ஏய், என் மூஞ்ச கம்மி.
கர்ணி கதவட.
ம்
இந்த மூஞ்சினாலெல்லாம் நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன்.
ஆ இது அது தலையை விரிச்சு போட்டு இருக்கிறாளாமா, அதனால் பேச மாட்டேன் அப்படிங்கிறா.
ஒன்றும்
தூங்க போகிற நேரம்ல. இந்த கொண்ட போடு. என்னாச்சு
ஹைடில் போய் கிடக்கு.
பாப்பா குட்டி சாப்பிட்டீங்களான்னு கேட்டுருக்கா.
சாப்பிட்டேன்.
அதெல்லாம் சின்ன குழந்தைகளை காமிக்க வேண்டாம் அப்படிங்கிறீங்களா? பாப்பா குட்டி பாப்பா நல்லா படிங்க, உங்களுக்கு என்ன திறமை இருக்கும் வெளிப்படுத்துங்கள். ஐயோ பாப்பா வந்து நம்ம லைவ்ல நிறைய பேசுவாங்க, அவளுடைய திறமைகள்லாம், அவள் டிராயிங் நல்லா வரைவா, நல்லா படிப்பா, அதெல்லாம் லைவ்ல காமிச்சிருக்கிறா.
அதுக்கப்புறமா எதுவும் தெரியாது.
ம் ஆமாம், அவள் வந்து லைவ்ல பேசுவா. என்ன சொல்கிறது, ஒரு சிலர் வந்து தப்பாக பேசினாலுமே வந்து நம்ம இது நம்ம பிள்ளை அது அப்படிங்கிறப்ப வந்து லைவ்ல தப்பாக பேசுகிறவங்களையுமே அவங்கள தான் திட்டுவாங்க. ஏன்னா வந்து எல்லாம் நம்ம உங்களுக்கே தெரியும், எல்லாருமே நல்லவங்களா இருக்க மாட்டாங்கல்ல, சில சிலர் நக்கல் பண்ணுவாங்க. ஸோ வந்து லைவ்ல பாப்பா நல்லாவே பேசலாம், நல்லா வாயடிப்பா, அவளுக்குன்னு ஒரு மைண்ட் வந்து நல்லா பேசுவா. என்னம்மா
அவ்வளோதான்.
ஏ இங்கே ஒரு பாப்பா குட், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, தமிழ்நாடு வருங்கால ஆக்டராமா.
Thank you, thank you so much.
பாப்பா என்ன படிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
நான் பிஎஸ்சி.
பிஎஸ்சியா?
சிச்சி, அது என்ன?
பிஎஸ்சியா படிக்கிற நீ?
Fifth standard.
Fifth படிக்கிறேங்கிறதுக்கு பிஎஸ்சி படிக்கிறேங்கிற பாப்பா 5ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க ப்ரோ. ஆமாம் ப்ரோ, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கேருந்து சேட் பண்ணுறீங்க ப்ரோ? சொல்லுங்கள் ப்ரோ. நம்ம சேனல் வந்து நான் ரெகுலராகவே நாங்கள் வந்து ஒரு 3-4 மாதமாக லைவ் போட்டுக்கிருக்கோம் ப்ரோ.
இது எல்லோ.
நிறைய லைவ் போட்டோம். நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு 1.5 வருஷம் ஆகுதுங்க ப்ரோ. ஓ 5th class கூட்டுங்கிறீங்களா? Okay bro. நம்ம பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்க குடும்ப சூழ்நிலை, கஷ்டம் அப்படிங்கிற எல்லாமே அறிஞ்சு தான் அவ வந்து எல்லாமே பண்றா.
எது? நானும் சொல்லுவேன். ஏ
எதையுமே ரொம்ப அடமன்லாம் பண்ண மாட்டா. அந்த இப்போ ரீசெண்டாக இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு பழனிக்கு போயிருந்தோம். அவளுக்குன்னு எந்த ஒரு விளையாட்டு பொருட்களும் அவள் கேட்கவே இல்லை.
ஒயிட்.
நாங்களாக வாங்கி கொடுத்தா மட்டும் தான் வாங்கிக்கிடுவா. சாப்பாடுமே அப்படி தான்.
ஆஹா, அதுக்கு ஆப்போசிட்.
இது வேணும் அடம் பிடிக்க மாட்டா. ஏன்னா என்னுடைய அப்பாவுடைய சூழ்நிலை அவளுக்கு தெரியும். அதனால் வந்து ரொம்ப நல்ல பிள்ளை அவ. முடிஞ்ச வரைக்கும் நல்லா தான் இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் லைவ்லாம் பேச வைக்கலாம் இருப்பாங்க ப்ரோ. நாங்கள் வந்து எங்களோட லைவ் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு எங்களோட பிரச்சனைகள்லாம் தெரியும். நல்லாவே சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் தான் இப்போ ஒரு வாரமாக வந்து 2 வாரமாக சரியாக லைவ் போட முடியல. நான் வந்து பார்த்தீங்கன்னா பனியன் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. திருப்பூர் பனியன் கம்பெனியில் டெய்லராக வேலை பார்த்துக்கிருக்கோம். என்னங்க ப்ரோ நீங்கள் மதுரைக்காரங்களா? ஓகே ப்ரோ, நானும் மதுரை தான். அதாவது மதுரை தான் சொன்னால் எப்படி சொல்கிறது, சொந்த ஊர்னு சொல்ல முடியாது. அது வந்து நான் பிறந்தது தூத்துக்குடியில், வளர்ந்தது படித்தது பூரா வந்து மதுரை திருப்பரங்குன்றங்க.
இந்த அவங்க சொன்னாங்க செய்யணும்.
அது அப்பா வந்து வாழ வந்த ஊர் திருப்பரங்குன்றம். அங்கே தான் நான் வந்து 12th வரைக்கும் அங்கே தான் படித்தேன். 1ஆம் கிளாஸ்லேருந்து 12th வரைக்கும் திருப்பரங்குன்றத்தில் தான் இருந்தோம். அதுக்கப்புறமா பிழைக்கிறதுக்காக, நான் பிழைக்கிறதுக்காக வந்த ஊர் திருப்பூர். அப்போ வந்து நான் எந்த ஊர்னு
இது அந்த பிள்ளை. இல்ல இல்ல, இது வேற பிள்ளை.
இது அவளோட அக்கா.
ஓ ஓகேங்க. கேகே நகரா?
ஓ, இதுல ஒருத்தியா?
கேகே நகர் எங்கே தெரியலையே, என்ன சைடு தெரியல. வேற எங்கே, அது எந்த சைடுங்க அது? அது நம்ம திருப்பரங்குன்றத்துக்கு போகிற வழி இல்லைங்களா? அந்த நான் சொல் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆரப்பாளையத்துலேருந்து அப்படியே இப்படியே வந்தீங்கன்னா அந்த பனங்கானத்தம்லாம் சொல்லுவாங்களே, சோளம், பனங்கானத்தம், திருப்பரங்குன்றம், திருநகர், அப்படி அந்த ஏரியாக்குள்ளே தான் நான் வாழ்ந்த ஊர் வந்து திருப்பரங்குன்றம் தான். நான் படித்தது திருநகர் முக்குலத்தோர் ஸ்கூலில் படித்தேங்க ப்ரோ. ஓ கேகே நகர்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துங்களா? ஓகே ப்ரோ. ஆரப்பாளையத்தில் எங்கள் அக்கா வீடு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வழி சொந்தங்கள் பூராமே மதுரை தான். மதுரைனா மதுரை இல்லை, மதுரை ஆரப்பாளையத்து பக்கத்தில் இருக்காங்க, செல்லூர் பக்கம், அப்புறம் இங்கிட்டு திருப்பரங்குன்றம், திருநகர், ஹாரிப்பட்டி, இந்த சைடு பூரா வந்து எங்கள் அப்பா வழி சம்மந்தப்பட்டவங்க. அது அப்பா கூட பிறந்தவங்க, அவங்களோட பசங்க, அவங்க
இது போடுறது பாதிப்பு.
நல்லா
அதான் பாதிப்பு.
பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி மதுரையை சுற்றி நிறைய சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறாங்க.
நீ டீசெண்டாக வர மாட்டேன்.
அப்பா வழி சொந்தங்கள் பூராமே. எங்கள் அம்மா வழி சொந்தங்கள் பூராமே தூத்துக்குடி.
நீ சொல்லி கொடுத்தா நான் இது பண்ண போறேன்.
நாங்கள் வந்து தூத்துக்குடிக்கு அதிகமாக போவோம். என் மனைவி நான் பொண்ணு எடுத்த ஊரும் தூத்துக்குடி தான்.
அதுக்கு பேலன்ஸ் ஹெல்ப் பண்ணும்.
குளிச்சு வந்து நீட்டாக இருப்போம்.
அதுக்கு பேலன்ஸ் ஹெல்ப் பண்ணும்.
உங்களுக்கு தெரியுங்களா ப்ரோ? திருநகர் நான் படித்த அந்த ஸ்கூலோட பேர் முக்குலத்தோர், இது முத்துத்தேவர் முக்குலத்தோர் ஸ்கூல்னு சொல்லுவாங்க.
ஐயப்பன்
தலைவரியன் குமார் வாங்க ப்ரோ. நீங்கள் ஏற்கனவே வந்த ப்ரோ தானே, நம்ம ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஐயோ அதுக்கு லோ பேட்டரி ஆகுது ப்ரோ. நீங்கள் வரவுமே பேட்டரி லோ ஆகுது ப்ரோ. பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க ப்ரோ. ஆமாம் ப்ரோ, இது உங்கள்கிட்ட கேட்க நினச்சேன், மறந்துட்டேன். என்னாச்சு நம்ம அட்டகாசம் படம் ரீலீஸ் எப்போ?
ஆ
இந்த அடுத்த வாரம் என்னமோ ஆக போகுதுங்கிறாங்க, உண்மையா? அதாவது இப்போ வர்ற வாரங்கிறாங்க. ஏ இங்கே ஒரு கனிமா கடவுளே அஜித்தேவம்மா வந்துட்டாரு பாரு. அப்பா என் இல்லை இந்த வார்த்தையை அவ கேட்டாரு, ஆஹா வந்துட்டாங்கன்னு வருவா கனி. அந்த மாமா முத வந்தார்ல. ஆமாம் ப்ரோ, என்னங்க ப்ரோ அட்டகாசம் ரீலீஸ் ஆகுதா எப்படி? உங்க தலைவர் படம் வருது வருதுங்கிறாங்க, ஆனால் வர மாட்டேங்குதே.
என்னதுங்க ப்ரோ தேவையில்லாத ஆணி அரசியலா டிவிகே அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க. Okay bro.
அம்மா, அது எறும்பு வர தின்னு.
அஸ்ராமட் சினிமாக்கெலாம் போவீங்களா ப்ரோ? நீங்கள் படம்லாம் பார்ப்பீங்களா? இப்போ கூட வந்து என்ன சொல்கிறது, தளபதியோடைய ரீ ரிலீஸ் படம் ஓடிக்கு இருக்குது. இப்போ இன்னைக்கு வரைக்கும் நாளைக்கு ஒரு வருஷம் ஓட்டுறாங்க இங்கே படத்தில். என்ன படம்? ஃப்ரெண்ட்ஸு, அதுவும் நல்லாயிருக்கும் படம். அதே மாதிரி இந்த வர்ற வாரம் தான் அட்டகாசம் ரிலீஸ் நினைக்கிறேன். அந்த தலைவர் நம்ம தலைவரின் குமார்கிட்ட கேட்டால் தெரியும். என் ஒய்ஃபும் சொல்லிக்கிருந்தா படம் வந்தால் கண்டிப்பாக நீ ஞாயிற்றுக்கிழமை கூட்டு போ அப்படின்னு கிடக்குறாங்க. ஓ அஸ்ராமட் நீங்கள் தலை ரசிகனா ப்ரோ? சூப்பர் சூப்பர் சூப்பர், ஓகேங்க. இவரும் தலை ரசிகர் தான். ஆமாம், இங்கே எங்கள் வீட்டில், அதாவது நான் தலை ரசிகன்லாம் சொல்ல மாட்டேன் ப்ரோ. ஆனால் தலையோட எல்லா படமுமே தேட்டரில் பார்த்துருவேன். அதே மாதிரி தளபதியோட படத்தையும் தேட்டரில் பார்த்துருவேன்.
அப்ப நீ விஜய் ரசிகரா?
இப்போது ஹைதராபாத்தில் இருக்கேன்னு சொல்கிறீங்களா? Okay bro. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என் மனைவி, எங்கள் பாப்பா, என் புள்ள, அதே மாதிரி என் மனைவியுடைய அண்ணன், தம்பி, மாமே, மச்சனே, அங்காளி பங்காளின்னு சொல்லி தூத்துக்குடிக்காரங்க பூராமே, அவங்க குரு பூராமே தலை வெறியர்கள் பூராமே. என் ஒய்ஃபோட அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா அஜித் படத்தை வந்து குறைஞ்சது 20லேருந்து ஒரு 30 முறை வரைக்கும் தியேட்டரில் மட்டுமே போய் பார்ப்பான். எப்படி தியேட்டரில் மட்டுமே, அந்த அளவுக்கு ரொம்ப வெறி பிடிச்சி போயிருப்பாங்க. பட் நான் வந்து படம் பார்ப்பேன், ரசிப்பேன், அவ்வளோதான். மற்றபடி நல்லா இருந்தால் கூட ஒரு 2 டைம் பார்ப்போம், அவ்வளோதான். ஒரு டைம் அது டைம் இருந்தால் நமக்கு வந்து அப்போதைக்கு ஒரு தொழில் இல்லாமல் ஏதாவது ஏதாச்சும் போகிற மாதிரி அமையும்.
இரு இரு.
ஐயோ இது என்னது இப்படி வருது? இது என்ன பண்ணும்? இதுவா டக்குன்னு அதை அப்புறம் மடிச்சுக்கலாம். இது பாரு, சரி பண்ணு. ஓஹோ என்னங்க bro, tomorrow my ex lover பர்த்டேவா? Okay bro, அப்படிங்களா, பரவாயில்ல. இப்போ ஓகே ப்ரோ, அப்போ நீங்கள் விஷ் பண்ணுவீங்களா? என்னாச்சுங்க ப்ரோ, லவ் பிரேக்கப் ஆயிடுச்சுங்களா? பாப்பா குட்டி பாய்டான் இருக்காங்க ப்ரோ. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, சரியா? வாழ்க்கைன்னு வந்து என்ன சொல்கிறது, நிறைய பிரச்சனை சந்திக்க வேண்டியிருக்கும். மனசை மட்டும் தளர்ந்துடாதீங்க ப்ரோ, சரியா? லவ் ஃபீல் ஆகிட்டா அதுக்குன்னு என்ன சொல்கிறது, இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் தாடி வளர்த்துட்டு தெரியாதீங்க, ஸ்டைலிஷாக தாடி வளர்த்துருக்குறீங்க. ஸோ வந்து எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வந்து என்ன சொல்கிறதுனா, பொண்ணு பெண்ணெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும் போது கண்டிப்பாக கிடைக்கும். எதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ. ஜாலியாக இருங்க. இந்த லைஃப் இருக்கிற வரைக்கும் நம்ம ஜாலியாக இருப்போம். ஏய் வி இது வி குப்பபாயின்னு சொல்லி ஒருத்தர் சேட் பண்ணியிருக்கா பாரு, ஹாய்ன்னு சொல்லி. ப்ரோ வாங்க ப்ரோ. We குப்பபாயா, நான் கரெக்டாக வாசிக்கிறேன்னா இல்லையான்னு எனக்கே தெரியல. ஸோ நண்பா வாங்க நண்பா. நாளையிலேருந்து கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் லைவ் கொஞ்சம் நேரமாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சரிங்களா? நான் லைவ் வந்து சரியாக போட முடியாத போனதுக்கு வந்து என்ன சொல்கிற, ஒர்க் ப்ரெஷர், ஃபஸ்ட்டு வேலையை தாங்க ப்ரோ பார்க்கணும். அப்படிங்கிறப்போ கொஞ்சம் டைமிங் இல்லாத காரணத்தினால தான் வந்து கொஞ்சம் பண்ண முடியல. முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஒரு 9:30லேருந்து 10 மணிக்கு லைவை போட்டுருவோம்.
ஷார்ட்ஸ் மட்டும் எப்படியோ டெய்லி ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் லைவ் போட்டால் மட்டும் நம்ம வாட்ச் ஹவர்ஸ் வருமாமா. ஸோ தொடர்ந்து எங்களுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸை ஏற்றி விட்டு கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கே தெரியும் நிறைய பிரச்சனைகள் துன்பங்கள் இருக்கணும், அதுலேருந்து மீண்டு வரணும். இதுக்காக நானும் முடிஞ்ச வரைக்கும் வந்து என்னோடய பிரச்சனைகளுக்காக உங்கள்கிட்ட நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. <laughs> ப்ரோ என்னங்க ப்ரோ, தலைவர் என் குமார் விஜய் ஒளிகன்னு சொல்லி வந்து லைவ்ல கத்திருக்காரு. இது என்னங்க வாழ்க்கை ஒழிக்கிற கோஷம் போடுறதுக்காக வந்து நம்ம இது பண்ணிக்கிருக்கோம்.
நீ இறங்கு.
அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க ப்ரோ. ஸோ வந்து இதில் யாரும் பெரியவங்க சின்னவங்க கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்குதுன்னா அதை அப்படியே விட்டா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து ஈகோ பார்க்குறத பிரச்சனையே ஆரம்பிக்குது. நீங்களாவது ஒழிகன்னு சொல்கிறீங்க. ஐயோ என் மச்சனைலாம் பார்த்தீங்கன்னா விஜய் கழுவி கழுவி ஊற்றுவாப்புல வந்து. அந்த அளவுக்கு ரொம்ப அஜித் பிடிக்குங்கிறது வேறு, அதுக்குன்னு விஜயை வந்து பிடிக்கக்கூடாதுன்னுலாம் கிடையாதுல்ல. எங்கள் பாப்பா விஜய் படம்னா பாப்பா, பட் என்ன தலைனா ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அவன் அந்த எப்பா என்ன படம் அது இப்போ கடைசியாக வந்துச்சு, ஐயோ அந்த படத்தில் வர்ற அந்த கேரக்டர் பேரை சொல்லி சொல்லி என்னை இது பண்ணுவாள்.
குட் பேட் அக்லி. அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது சரியா? அஜித் குமார் அப்படிங்கிற பேரு ஏகே சி ரெட் டிராகன் சொல்லுவோம்.
ஆக இன்னொன்று சொல்லுவானே, ரெட் டிராகன் ரெட் டிராகன்ட்டு கடந்து என்னை போட்டு சாகடிச்சிட்டா. ஆனால் அந்த படத்தை 2 டைம் வரைக்கும் நானும் பார்த்துட்டே அது. சரிங்க ப்ரோ, நான் மாமா நான் கேட்டதுக்கு ஓ சரிங்க சரிங்க. அஜித்தே சொல்லியிருக்காரு நேர்கொண்ட பார்வையில் அப்படின்னு சொல்லியிருக்காப்லையா?
என்னது என்னது?
ஆ பாப்பா என்ன சொன்னாங்க? நேர்கொண்ட பார்வை பாப்பா பார்த்துட்டா, பட் நீங்கள் எதை பற்றி சொல்ல வாரீங்கன்னு அவளுக்கு தெரியல. பாப்பா என்னன்னு கேட்குறா. நேர்கொண்ட பார்வை படம் பார்த்துட்டு இல்லையா கண்ணிமா?
ம்
ம், அது அஜித்தே சொல்லியிருக்காராம்மா. அந்த பொருக்காங்க பாரு. இது வேற. தங்கப்பாண்டி டிவிக்கே வாங்க ப்ரோ.
ஆமாம்
ஹாய், சாப்பிட்டாச்சா? நான் ஒரு army man in Pakistan to India border. என்னங்க ப்ரோ? தீவிரவாதிகள் யாரும் உள்ளே வராமல் பார்த்துக்கணும் அப்படின்றீங்களா? இங்கே நாங்களே வந்து என்ன சொல்கிறது, மிகப்பெரிய வந்து துன்பத்துக்குள்ளே எடுக்கிறோம் ப்ரோ. இந்த நாட்டில் வாழ்கிறதே எங்களுக்கு பெரிய வந்து பாகிஸ்தானில் வாழ்கிற மாதிரி தான். இங்கே உள்ளவங்கள்ட்ட நம்ம போராடி வாழ்கிறது ஜெயிக்கிறதே பெரிய விஷயமாச்சுங்க. ஸோ நம்ம இருக்கிறது வந்து இந்தியாவை பாகிஸ்தானு கூட தெரியல, அந்த அளவுக்கு போராட்டமாக தான் இருக்குது.
இரு.
ஓகே தங்கப்பாண்டி, நீங்களும் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் நானும் நெஞ்சு நிமித்திட்டு போராடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நானுமே நீங்கள் அங்கேருந்து ஆர்மியில் வந்து இது பண்ணுறீங்க, நான் இங்கேருந்து என்னுடைய சம்மந்தப்பட்ட என் பிரச்சனைகள் சம்மந்தத்துக்காக நானும் நல்லா போராடி இருக்கிறோம். அனைத்து அதிகாரிகளையும் எதிர்த்து போராடி இருக்கிறோம். நம்ம போராடுறதே பெரிய வாழ்க்கை தானே ப்ரோ. ஸோ தொடர்ந்து எங்கள் ஆதரவு கொடுங்க ப்ரோ. சரி ஓகேங்க, நான் அப்படியே லைவை கட் பண்ணுறேன் ப்ரோ. தங்கப்பாண்டி ப்ரோ, நாளைக்கு ஒரு 10 மணிக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் லைவ் போடுறேன். ஓகேங்களா? காலையிலேயும் கொஞ்சம் லைவ் போடுவோம். தொடர்ந்து லைவ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ப்ரோ. ஸோ சாப்பிட்டாச்சுங்க எல்லாருமே. லைவில் வந்து எல்லாமே சாப்பிட்டு போய் தூங்க. நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் டயர்டாக இருக்குது, தூங்கிட்டு நாளைக்கு வந்து லைவ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நாளைக்கு சீக்கிரமாக போட்டுருவோம். ஓகேங்களா? பாய். ஆமாம் தலைவரின் குமார், நான் சொன்னதுக்கு கேள்வி கேட்டதுக்கு பதிலே சொல்லலையே. அட்டகாசம் ரீ ரிலீஸ் ஆகுதா இல்லையா சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க. இந்த வாரம் என் வீட்டில் வேறு கூட்டு போச்சு சொல்லி கிடக்குதுங்க. அது எப்போ தீபாவளி முடிஞ்ச மறுவாரமே ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி டிக்கெட்லாம் இப்போ ரிசர்வேஷன்லாம் பண்ணானுங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டானுங்க. இப்போது அதுக்கப்புறமா விஜய் படம் கூட ரிலீஸ் ஆயிடுச்சு, ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, நாயகன் படம் ரிலீஸ் பண்ணாங்க, நாயகன் படம் போட்டாங்க. தலைவலி குமார் இல்லை அண்ணா, இல்லையே ரிலீஸ் ஆ ஏன் சகா ரிலீஸ் இல்லையாமா சகா?
நான் 28ஆம் தேதி.
ஆமா.
இல்லை ப்ரோ, என் ஒய்ஃப் வந்து அவங்க அதை பற்றி நோட் பண்ணி தான் இருக்கிறாங்க.
ஆமா, ரிலீஸ் ஆகுது.
வர்ற வர்ற வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுதுங்கிறாங்களே, 28ஆம் தேதியாம்மா. கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னதுங்க ப்ரோ தங்கப்பாண்டியன், நான் தமிழ்நாட்டுக்கு வந்து என் பொண்ணை பார்த்து 2 இயர்ஸ் ஆச்சுங்களா?
ஒழுங்காவே ஆட பாத்துக்கலாம்.
ஓகே ப்ரோ, ஓகே ஓகே, சூப்பருங்க ப்ரோ. என்ன சொல்கிறது, இது எல்லாருமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க, ஓகே ப்ரோ. நம்மளுக்கு என்ன சொல்கிறது, நீங்கள் அங்கேருந்து போராடுறீங்க ப்ரோ, இங்கே நாங்கள் இங்கே உள்ள வந்து எங்கே சொல்கிறது, நம்ம நாட்டுக்குள்ளேயே போராட வேண்டியதாக இருக்குது. அங்கே உள்ள தீவிரவாதிகளோட இங்கே இருக்கிறவங்க வந்து ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க. எம்ஆர்எஸ் கலா அஃபிஷியல் கேம் அப்படின்றீங்களா? வா, ஓகேங்க, கேம் ஓவர் ஆயிடுச்சு தான் நினைக்கிறேன். கலா அஃபிஷியல் வாங்க, எங்கள் சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நாளைக்கு கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நேரமாக லைவ் போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம் ப்ரோ. சரி ஓகேங்க, லைவை கட் பண்ணிக்கிறேன். லைவில் வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க ப்ரோ. நாளைக்கு ஒரு 10 மணிக்கு லைவ் போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். சரிங்களா? தொடர்ந்து வாங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஓகே பாய். கலா அஃபிஷியல் நாளைக்கு வாங்க. என்ன சாப்பிட்டாச்சுங்களா எல்லாருமே?
அம்மா.
ஸோ லைவில் வந்து வர்றீங்க, அங்கே 8 பேர் 10 பேர் வர்றீங்க, உள்ளே வர மாட்டேங்கிறீங்க. சரி, எனக்கும் டயர்டாக இருக்குங்க, நாளைக்கு வரலாம், பார்க்கலாம். ஓகே தலைவரி குமார், அப்போ படம் ரிலீஸ் இல்லை என்ன? என் ஒய்ஃபு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுதுங்கிறா. சரி, அப்படி ரிலீஸ் ஆனால் போய் பார்த்துட்டு வந்துடலாம், எப்படி நாளைக்கு தெரிஞ்சு போகும். ப்ரோ ப்ரோ பாய், யாரோ பார்டரை தாண்டி வராங்க. ஓகே ஓகே பாய் பாய். முதல்ல அங்கே பாருங்க, அவங்கள சுட்டு தள்ளுங்க. Okay bro, okay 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 bye bro. சரி குட் நைட் ப்ரோ, வச்சிடுறேன். என்ன நாளைக்கு பார்க்கலாம்.